எல்லாருக்கும் வணக்கங்க. இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அரிசி விலை உயர்வதன் காரணம் என்ன, இதனால் யாருக்கு பாதிப்பு அதிகமாக ஏற்படுது அப்படின்றத பற்றி தான் இந்த பதிவில் நம்ம சுருக்கமாக பார்க்க போகிறோம். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். தென்னிந்திய மக்களுடைய பிரதான உணவு பொருளாக இருக்கிறது தான் அரிசி. சந்தையில் சமீப காலமாக பார்த்திங்கன்னா அரிசியோடைய விலை தொடர்ந்து அதிகரிச்சுட்டு தான் வருது. அரிசியினுடைய விலை வந்து நாளுக்கு நாள் ஒரு உச்சத்தை தொட்டுட்டு தான் வருது. தற்போது நிலவரப்படி பார்த்திங்கன்னா புழுங்கல் அரிசி ஒரு கிலோ ரூபாய் ஐம்பதில் இருந்து ரூபாய் எழுபத்தி ஆறு வரை விற்பனையாகுது. பச்சரிசி ஒரு கிலோ ரூபாய் எழுபதுக்கு விற்பனையாகுது. இந்த விலை ஏற்றம் ஏழை எளிய மக்களுக்கு ஒரு பெரும் பாதிப்பை ஏற்படுத்திட்டு வருது அப்படின்றத நம்மளால் மறுக்க முடியாத உண்மை. அரிசி உயர்வுக்கு நிறைய காரணங்கள் சொல்லப்பட்டாலும் உற்பத்தி குறைவது தான் முதல் காரணமாக அனைவராலுமே பார்க்கப்படுது. பொதுவான ஒரு கருத்து என்ன தெரியுங்களா? ஒரு பொருளின் உற்பத்தி குறையும் போது தான் சந்தையில் அந்த பொருளின் விலை அதிகரிக்க வாய்ப்பு இருக்கும். அதே போல தான் அரிசியின் விலையும் உயர்வதாக வணிகர்கள் சொல்கிறாங்க. அதுலேயும் பார்த்திங்கன்னா சில பிராண்டுகளுக்கு ஏற்பவும் அரிசி விலையில் மாற்றங்கள் ஏற்படுகின்றன. அதாவது அரிசியின் தரம் வந்து ஒவ்வொரு பிராண்டையும் பொறுத்து நிர்ணயிக்கப்படுகிறது. சில பிராண்டுகளில் அரிசியின் ஆரம்ப விலையே ரூபாய் எழுபது தான் அப்படின்றது மக்கள் மத்தியில் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தி இருந்தாலும் வேறு வழியே இல்லை இல்லையா? அதனால் அதை வாங்கி பயன்படுத்த வேண்டிய கட்டாயத்தில் தான் நம்ம இருக்கிறோம். அதாவது அரிசியில் சன்ன ரகம் மற்றும் மோட்டார் ரகம் அப்படின்னு சொல்லிட்டு இரண்டு வகையான அரிசிகள் இருந்தாலும் மக்கள் வந்து சன்ன ரகத்தையே வந்து விரும்பி பயன்படுத்துகிறாங்க. சரி, இந்த விலை ஏற்றத்திற்கு காரணமாக வணிகர்கள் என்ன சொல்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நெல் சாகுபடி பரப்பளவு வந்து குறையிறது அப்படின்றதையும், செலவு வந்து அதிகமாக இருக்குது அப்படின்றதையும், வேலை ஆட்களின் ஊதிய வந்து உயர்வு அப்படின்றதையும், மின் கட்டண உயர்வு, சரக்கு மற்றும் சேவைகள் கட்டணம் அதாவது ஜிஎஸ்டி, இது எல்லாத்தோடைய தாக்கம்தான் அரிசியின் விலையில எதிரொலிக்குது அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுடைய கருத்தை முன்வைக்கிறாங்க. இன்னொரு ஒரு காரணமாக என்ன சொல்லலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ தான் ரஷ்யா உக்ரைன் இடையிலான போர் கூட இந்தியாவில் அரிசி விலையின் உயர்வுக்கு ஒரு காரணமாக அமைந்திருக்கலாம் அப்படின்னு சொல்லப்படுது. உடனே நம்ம மக்கள் என்ன நினச்சிருப்பாங்கன்னா, எங்கேயோ ஒரு இடத்துல போர் நடந்திருக்குது, இந்தியாவில் ஏன் அரிசி விலை அதிகரிக்க வேண்டும் அப்படின்னு நினச்சிருப்பாங்க. ஆனால் அங்கே நடந்த போருனால உயர் சன்னரக அரிசியை வந்து மேற்கத்திய நாடுகளுக்கு ஏற்றுமதி செய்தது இந்தியா. இதனால தான் கடந்த ஆண்டு ஜூன் முதல் டிசம்பர் வரையில் அரிசி விலை உச்சத்தில் இருந்தது.
மத்திய அரசின் நடவடிக்கைகளுக்கு பிறகுதான் அரிசி விலை ஓரளவு கட்டுக்குள்ளே வந்தது அப்படின்னே சொல்லப்படுது. அப்படி கட்டுக்குள்ளே கொண்டு வந்ததுக்கு அப்புறமும் இப்போது அரிசியினுடைய மொத்த விலையில் பெருசாக மாற்றம் ஏற்பட்டிருக்குதா அப்படின்னு பார்த்தீங்கன்னா இல்லை அப்படின்னே சொல்லலாம். சரி, இதனால் பெருசாக பாதிக்கப்படுறது யாரு தெரியுமா? அன்றாட வாழ்க்கையை நடத்தும் நடுத்தர வர்க்கத்தினர் தான். அதாவது இன்னைக்கு வேலைக்கு போனாதான் நாளைக்கு சாப்பிட முடியும் அப்படின்ற நிலைமையில இருக்கக்கூடிய மக்கள் தான் ரொம்ப அதிக அளவில் பாதிச்சிருக்காங்க. இன்னொரு விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, நெல் சாகுபடி குறைஞ்சிட்டு வர இன்றைய நிலையில் உணவை வீணாக்காமல் இருப்பது தான் புத்திசாலித்தனம். இந்த ஒரு தகவலை தான் உங்கள் கூட நான் பகிர நினச்சேன், பகிர்ந்துட்டேன். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா மற்றவங்க கூட ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். அடுத்த ஒரு நல்ல தகவலுடன் நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.